ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனியிலேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு சென்ட். வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ரெண்டு bedroom with attach bathroom, model kitchen பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். மொத்தம் மூணு சென்ட், கார் பார்க்கிங்கோடு இருக்குது. பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி, முப்பது அடி, இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டுங்க. தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த வீடியோ டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.